வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பூபதி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறம் புத்தகத்திலிருந்து சோற்று கணக்கு, நூறு நாற்காலிகள், ஓலைச்சிலுவை இந்த கதையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் உங்கள்கிட்ட ஒரு கதை சொல்லலாம்னு தான் வந்தேன். கு அழகிரிசாமி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கு அழகிரிசாமி எழுதிய அன்பளிப்பு அப்படின்னு ஒரு கதையை படித்தேன். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கதை தான் உங்கள்கிட்ட இன்றைக்கி பகிர்ந்துக்கலான்னு நான் வந்தேன். ஆனால் புத்தகம் படிப்பதற்கு முன்பே வந்து எனக்கு என்ன ஹாபீஸ்னு பார்த்தீங்கன்னா நான் நிறையா சினிமா பார்க்குறது தான். ஒரு சினிமா ரசிகன் தான் நான். சினிமா ரசிகன், அதில் நான் தீவிர ரஜினி ரசிகன். நம்ம சேனலுக்கே பார்த்தீங்கன்னா தலைவர் படம் தலைவர் படம் அல்லது தலைவர் பஞ்ச் டைலாக் ஏதாவது ஒன்று தான் சேனலுக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு Murugesa oru kutti kathai அப்படின்னு சந்திரமுகியில் வந்து தலைவர் சொன்ன டைலாக் தான் சேனலுக்கே வச்சுருந்தோம். ஏதாவது கதை சொல்ல போகிறோம், சரி Murugesa oru kutti kathai அப்படின்னு சொல்லி அதை வச்சிடலாம் அப்படின்னு நினச்சோம். அது மாதிரி இந்த வருஷம் வந்து சினிமாவுக்கு முக்கியமான வருஷமாக பார்க்குறேன். சினிமாவுக்கும் சரி ரஜினிகாந்துக்கும் சரி. எனக்கு தலைவரோட ஐம்பதாவது வருடம், ரஜினியோட பொன் பொன்விழா ஆண்டு, சினிமாவில் ஐம்பது வருஷத்தை அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டார். சரி அப்படின்னா தலைவரோட ஒரு ஒரு நல்ல கதையை வந்து இந்த சேனல் வாயிலாக நான் சொல்லலான்ட்டு இருந்தேன். நீங்கள் நிறையா ரஜினி படம் பார்த்துருப்பீங்க. டூ கே கிட்ஸாக இருந்தால் டூ பாயிண்ட் ஓ பார்த்துருப்பீங்க, ஜெயிலர் பார்த்துருப்பீங்க, இப்போ கூலி பார்த்துருப்பீங்க. நைன்டி கிட்ஸ் இருந்தால் எல்லாத்துக்கும் all time favourite Annamalai, Padayappa, Arunachalam இந்த கதையெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுக்கு லேட் செவன்ட்டீஸ் எயிட்டிஸ்னு நிறையா படம் பண்ணியிருக்காரு. அதில் என்னோடய பர்சனல் ஃபேவரட் அவர் அந்த அந்த ஒரு படத்தோட கதை தான் சொல்லலான்ட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன தான் ரஜினி வந்து ஒரு கமர்ஷியல் பிம்பத்துக்குள்ளே அடக்கினாலுமே அங்கங்கே அவரோட படத்தில் வந்து ஒரு சில இடத்துல அவர் நடிப்பு வெளிப்படும். நீங்கள் பாஷாவில் வந்து பெரிய தங்கச்சி வந்து லவ் பண்ணிவிட்டு போய் சேர்த்து வைக்கிறதாகட்டும், முத்தில் வந்து விடுகதையா வாழ்க்கை அந்த பா அந்த பாட்டு போடுறப்ப அழுதுகிட்டே வெளியே வரதாகட்டும், ஜெயிலர் இப்போ கூட ரீசெண்டாக ஜெயிலரில் கூட தம் அவனோட பையன் வந்து குற்றவாளின்னு தெரிஞ்சுன்னு மேலேயே பார்த்துட்டு சிரிப்பார். அங்கங்கே ரஜினி வந்து ஒரு ஆக்டர்னு ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பார். ஈவன் கூலியில் கூட சில இடத்துல நடிச்சிருப்பார். தளபதி தளபதியில் தளபதி நல்லா ரஜினிக்கு நடிப்புக்கு தீனிப்பட்ட படம் தளபதி ஒன்று, அண்ணாமலையில் அங்கங்கே. ஆனால் அவுட் அண்ட் அவுட் ஒரு பயங்கரமாக நடித்த படம்னா அது ஆறிலிருந்து அறுபது வரை தான். நீங்கள் என்னோடய பர்சனல் ஃபேவரட்னா அதுதான். சினிமா ரசிகனாகவும் சரி ரஜினி ரசிகனாகவும் நான் ரஜினி படத்தை ஃபஸ்ட்டு ரேட் பண்ணோன்னா அது ஆறிலிருந்து அறுபது வரை தான். சரி அந்த கதையை வந்து உங்கள்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு தான் இருக்கிறேன். சரி கதைக்குள்ளே போவோம் போகலாமா? படத்தோட பேர் ஆறிலிருந்து அறுபது வரை. படத்தோட முத படத்தோட டேரக்டர் பார்த்திங்கன்னா எஸ்பி முத்துராமன், ப்ரொடியூசர் வந்து தயாரிப்பாளர் வந்து பஞ்சு அருணாச்சலம், கதையும் அவர் தான், மியூசிக் வந்து இளையராஜா பண்ணியிருப்பார். சரி கதைக்குள்ளே போகலாமா? ஓப்பனிங் சீனில் மாணிக்கம் இந்த கேரக்டரோட மாணிக்கம் ஒரு கேரக்டர் வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு மூணு கட்டப்பையோட வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டுக்குள்ளே வந்து அந்த மூணு ரெண்டு மூணு பையன் மூணு பசங்க ஒரு பொண்ணு. ஃபஸ்ட்டு பையன் பேர் சந்தானம், ரெண்டாவது பையன் பேர் ரகு, மூணாவது பையன் பேர் ஞாபகம் இல்லை, லதா. நாலு பேர். மூணு பேர்த்துக்கும் பிரித்து ட்ரெஸ்ஸு பட்டாசுலாம் கொடுத்துட்ருப்பாங்க. பொண்டாட்டி வந்து ஏன் இவ்வளோ செலவு, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுன்னு கேட்பாங்க. எவ்வளோ வந்துச்சுன்னா ஏழ்நூறுவா சம்பளம், ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கியிருப்பார் போனஸோட. ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டேன். உனக்கு ஐநூறுரூவாய்க்கு பட்டு புடவை எடுத்தேன். ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம், பொண்டாட்டிக்கு ஐநூறுரூவாய்க்கு பட்டு புடவை, பசங்களுக்கு பட்டாசு எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு ஐ ஐநூறுரூவா கடன் வந்துருச்சு. கடன் வச்சுட்டு வந்தேன் அப்படிமா பொண்டாட்டி திட்டுவா, எதிர்காலத்தை பற்றி நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா, ஏன் இப்படிலாம் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு. நான் எதிர்காலத்தை பற்றி யோசிக்காமல் இல்லை, அடுத்த வருஷமே நாங்கள் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நிறையா காசு வரப்போகுது, என் பசங்களை வந்து வேறு மாதிரி படிக்க வைப்பேன், என் மூத்த பையனை சந்தானத்தை வந்து ஊட்டி கான்வெண்ட்டில் படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ப்ரெஸ்ஸில் வேலை செய்வார், மேனேஜராக இருப்பார். அக்கௌண்டன்ட் வந்து சுழி சுருளி சுருளிராஜன் நாயுடுன்னு அந்த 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 கேரக்டர் பேர் நாயுடு. இவர் வந்து மேனேஜர், ஒரு அக்கௌண்டன்ட். அக்கௌண்டன்ட் தப்பு தப்பாக கணக்கு எழுதி பத்து ரூபான்னு இருபது ரூபா கணக்கு எழுதுறது கண்டுபிடிச்சிருவார். ஏன் இப்படி தப்பு தப்பாக கணக்கு எழுதுற, செய்கிற வேலைக்கு நியாயமாக இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக முன்னேறணுங்க, ரொம்ப எளிமையான குடும்பங்க, இப்படி வயிற்றை கட்டி வாயை கட்டினா தான் நான் முன்னேற முடியுங்க, அதெல்லாம் முடியாது, என்னதான் வெளியே ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் நமக்குள்ளே வந்து நீ நீ அக்கௌண்டன்ட் நான் மேனேஜர், இது இப்போயும் அவன் ஓனர்கிட்ட முதலாளிகிட்ட சொல்கிறேன் அப்படிம்பாரு. அதுக்கெல்லாம் முதலாளியே வந்துடுவார். என்னங்க பிரச்சனை, ஆஃபீஸில் ஏன் இப்படி சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பார். இவர் வந்து ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிற, சரி இப்போ சத்தம் போடாத வேலை செய்யுங்க அப்படின்னு போயிடுவார். அப்போ வந்து நாயுடு சொல்லுவார், ரொம்ப ரொம்ப thanks மாணிக்கம், நீ இதை போட்டு கொடுத்துருவீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு. போட்டு கொடுக்கலான்னு தான் இருந்தேன், ஆனால் நீ பொண்டாட்டி புள்ள குட்டிக்காரன்னு சொன்னியே, அந்த எண்ணெய் வந்து அடிக்கடி மாறிடுச்சு அப்படிம்பா. அடிக்கடி அந்த எண்ணெய் வரட்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அந்த நாயுடு வந்து ஒரு ட்ரீட் வைப்பார். அந்த தான் ஏதோ அச்சீவ் பண்ணதுக்கு ட்ரீட் வைப்பார். ரொம்ப கேவலமாக இருக்கும். ரெண்டு அந்த மேனேஜர் போவா அக்கௌண்ட் மேனேஜர் போவார், என்ன ட்ரீட் இது, ரெண்டே ரெண்டு குவாட்ரு, இதெல்லாம் ஒரு ட்ரீட்டா, இதை வேறு சாப்பிட வந்திருக்கேன், புத்திய செருப்பாக அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அடுத்த வாரம் நான் ஒரு ட்ரீட் வைக்கிறேன், நீ எப்போ வந்து பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் ட்ரீட்டுக்கான்னு சொல்லிட்டு போயிடுவார். இன் பிட்வீனில் வந்து வீட்டுக்கு போவார். பையன் வந்து ரெண்டாவது பையன் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருப்பான். அதுக்கு ஒரு அப்போவே ஐம்பது ரூபா பேனா கொடுப்பார். பொண்டாட்டி சத்தம் போடுவாள், ஐம்பது ரூபா பேனா தூக்கி கொடுக்குறீங்க, எவ்வளோ காஸ்ட்லியான பேனா, பையன் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கான், ஐநூறுரூவா பேனா கொடுத்துருக்கணும், நான் ஐம்பது ரூபா பேனா தான் கொடுக்குறேன்னு ரொம்ப வெக்கப்படுறேன். மூத்த பையன் சந்தானத்தை கேட்பான், டேய் நீ ஏன்டா எதுவுமே என்கிட்ட கேட்காம இருக்குங்கன்னு. இல்லைப்பா நீங்கள் நிறையா பண்ணுறீங்க, இதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்றவான். நீ என் மூத்த பையன் தான் நான் ஊட்டி கான்வெண்ட்டில் படிக்க வைக்க போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லி காட்சி நகருது. அதுக்கு அடுத்த காட்சியில் வந்து இவர் மேனேஜர் வந்து ட்ரீட் வைப்பார். ஃபாரின் சரக்கு, முட்டை, சிக்கனு எல்லாம் கூட இருக்கவங்களாம் வர வச்சு ட்ரீட் கொடுப்பார். ட்ரீட் கொடுக்குறப்ப அவன் ஒரு நாயுடு வருவார். நாயுடு வந்து என்னடா நாயுடு நீ வரமாட்டேன்னு நினச்ச நீ வந்துட்டியே அப்படிம்பார். அதெல்லாம் அப்பப்போ சண்டை போடுறதாங்க, நீங்கள் நீங்கள் மே நீங்கள் மேனேஜரு, நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி நல்லா குடிப்பானுங்க. குடிச்சிட்டு போதை எல்லாத்துக்கும் தலைக்கேறிடும். இவன் அப்பயும் சொல்லுவார், மாணிக்கம் வந்து அப்பயும் சொல்லுவார், தேங்காய் சீனிவாசன் தான் மாணிக்கம் கேரக்டர், எனக்கு ஒரு டாக்ஸி புக் பண்ண நான் போகணும் அப்படிம்பார்.
இல்லைண்ணே நானே கொண்டு வந்து விட்றேன் அப்படின்னு அவன் ஃப்ரெண்ட் ஒருத்தன் சொல்லுவான் புல்லட்டில். சரி வான்னு புல்லட்டில் வந்து ஏறி போவார். வீட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறப்ப பின்னாடி ஆள் இருக்க மாட்டார். மாணிக்கண்ணன் எங்கே போயிட்டுன்னு திரும்பி மறுபடியும் கீழே திரும்பி வந்து பார்ப்பார். தேங்காய் சீனிவாசன் கீழே வந்து கிடப்பார். கீழே வந்து இறந்துருவார். அந்த கு குடும்பம் அதோட வந்து நிற்கதி ஆயிரும். மூணு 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 பசங்க, ஒரு தங்கச்சி, ஒரு பொண்ணு, அம்மா, இப்படி தான் இருக்கும். ரொம்ப வறுமைக்கு போயிடுவாங்க. ஏன்னா எதுவுமே சேர்த்து வைக்கலையே, இப்படி குடிக்கிறது நல்லா வந்தான், ஆனால் குடிச்சு குடிச்சு அழிச்சிட்டா அப்படி எதுவுமே இருக்காது கையில். மூத்த பையன் சந்தானம் வந்து அவங்க அப்பா மாணிக்கம் வேலை செஞ்ச இடத்துக்கு போவார். போய் அம்மா வீட்டில் ரொம்ப வறுமையாக இருக்கிறோம், அம்மா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, தம்பி ப தம்பி தங்கச்சிலாம் அப்புறம் பட்னியாக இருக்காங்க, ஏதாவது உதவி செய்யுங்க முதலாளி அப்படிம்பார். அப்படியா சரின்னு சொல்லி முதலாளி ஐநூறுரூவா எடுத்து கொடுப்பாரு. ஐநூறுரூவா வாங்கிட்டு கீழே வச்சுருவான், கீழே போட்டுருவான். எனக்கு ஐநூறுரூவா வேண்டாம், எனக்கு எதாவது வேலை போட்டு கொடுங்க, என் பஸ் தம்பிகள் நான் படிக்க வைக்கணும், எங்கள் அம்மா நான் பார்த்துக்கணும் அப்படின்னு காட்டி சரி ஆஃபீஸ் பாயாக வேலை சேர்த்து விட்றேன்னு சொல்லி ஆஃபீஸ் பாயாக வேலைக்கு சேர்த்துடுவார். நாயுடுகிட்ட தான் கொண்டு போய் கொடுப்பார், சுருளிராஜன்கிட்ட. நாயுடு பையனை பார்த்துக்கோ, மாணிக்கத்தோட பையன் நீ நல்லா பார்த்துக்கணும், அவன் ரொம்ப நல்லவன், நீ பையனை நீ தான் வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. அவன் போன ஃபஸ்ட்டு வேலையை வந்து அவன் டீ வாங்குற வேலை. டேய் போய் டீ வாங்கிட்டு வாடா, டீ வாங்குறது சிகரெட் வாங்குறது இப்படியே போயிட்டுருக்கும். நாயுடு வந்து இவங்ககிட்டயும் தப்பு தப்பாக கணக்கு எழுத சொல்லுவார். ரெண்டு சிகரெட்னா மூணு சிகரெட்னு எழுது, ரெண்டு டீனா நாலு டீன்னு எழுது, ஐம்பது ரூபானா நூறுரூவா கணக்கு எழுது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். இதை வந்து முதலாளி பார்த்துருவார் பின்னாடி இருந்து. ஆனால் இவன் எழுத மாட்டான். இது தப்பு, நான் நான் முதலாளிக்கு வந்து விசுவாசமாக தான் இருப்பேன், அவசரமாக முன்னேறணும், ஏன்டா இவன் உயிரை வாங்குறேன்னு சொல்ல சொல்ல முதலாளி வந்துடுவார். என் நாயுடு அவன் பையன் அவன் பையன் வந்து பையனை வந்து உங்கள்கிட்ட அனுப்பிச்சா இப்படி கெடுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்பார். நீ நீ இல்லைங்க அப்படின்னு சொல்லுவான். நீ விடியா பையனை அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் நீ வந்து ஆஃபீஸ் வழியாக வேலை பார்க்குற, அதை விட நான் பிரிண்டிங் மிஷினில் வந்து ஒருத்தனை கூப்பிட்டு உனக்கு வேலை கற்றுக்க கற்றுக்க தர சொல்கிறேன், நீ அதையும் கற்றுக்கோ, எதிர்காலத்தில் படித்தனோட தொழில் தெரிஞ்சதான் பெரிய ஆளாக வருவான் அப்படின்னு சொல்லி பிரிண்டிங் மிஷினில் சேர்த்து விட்ருவார். பிரிண்டிங் மிஷினில் போய் சேருவான், கையை விடுவான், ரத்தம் வரும். அப்புறம் அதுக்கப்புறம் பாட்டு வரும், ஆண் பிள்ளை என்றாலும் ஜான் பிள்ளை தான் ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் என்னென்ன வேலை செய்வான், அவங்க அம்மாவுக்கு உதவியாக இருப்பான், அயன் அயன் பண்ணுவான், காலையில் எழுந்துச்சி பேப்பர் போடுவான், ஷூ பாலிஷ் போடுவான், நிறையா வேலை பண்ணி பசங்களை தம் தம்பிகளையும் தங்கைகளையும் வந்து கான்வெண்ட்டில் படிக்க வைப்பான். அந்த பாட்டு முடிய முடிய சந்தானம் வந்து ரஜினியாக பெரிய சின்ன ரஜினி வந்து பெரிய ரஜினியாக மாறிடுவார். அடுத்த காட்சியில் வந்து அவங்க அம்மா தவறிடுவாங்க ஒரு வருஷத்தில். அதே மாதிரி தீபாவளி தீபாவளி காட்சி தான் மறுபடியும் டேரக்டர் கொண்டு வருவார். தீபாவளிக்கு வந்து ரஜினி கை நிறையா வந்து துணிலாம் வாங்கிட்டு பட்டாசு வாங்கிட்டு, டேய் ரகு தீபா எல்லாம் லதா எல்லாம் ஒடியாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொடுப்பான். கொடுத்துட்டு ரெண்டாவது தம்பி வந்து கேட்பான், அம்மா தவறி ஒரு வாரம் ஒரு வருஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே இந்த தீபாவளி நமக்கு வேணுமாங்காட்டி, அம்மா உயிரோடு இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷப்படணும்னு நினச்சா அவங்களும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அதான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன் ஒரு தவறி ஒரு வருஷம் ஆனதெல்லாம் தீபாவளி கொண்டு கொண்டு சட்டம் இருக்கா, உங்கள் சந்தோஷம் தான் அம்மா, உங்கள் உங்கள் சந்தோஷத்துக்காக தான் அம்மா உழைச்சாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் கொடுப்பான். கொடுத்து எல்லோரும் சந்தோஷம் நல்லா இருக்கணும் அப்படிம்பாங்க. அண்ணா நீ எதை எடுத்துக்கலன்னு கேட்பாங்க. இல்லை இந்த வருஷம் எனக்கு தீபாவளி இல்லை அப்படின்னு போயிடுவான். இந்த படம் முழுக்கவே ரஜினி அன்செட்டில்டாகவே இருப்பார், அன்செட்டில்டாகவே நடிச்சிருப்பான், ஒரு மாதிரியாகவே நடிச்சிருப்பான். அங்கங்கே இளையராஜா மியூசிக் வேறு வரும். ஒரு ஒரு தருணத்துலையும் ரஜினி க கலை நிற்கிற தருணம்லாம் அவ்வளோ நல்லா எடுத்திருப்பார், நல்லா நடிச்சிருப்பார். இது முடிஞ்சோடனையும் அடுத்த காட்சியில் வந்து பசங்களுக்கு த தம்பி தங்கைகளுக்கு வந்து ஃபீஸ் கட்டணும். ஒருத்தன் ஒன்றாந்தேதிம்மா, ஒருத்தன் ரெண்டாந்தேதிம்மா, ஒருத்தன் மூணாந்தேதிம்மா அடுத்த மாதம். ஆனால் காசு என் கையில் இருக்காது. ஸ்ட்ரைட்டாக வந்து முதலாளிகிட்ட போவான். முதலாளிகிட்ட போய் தயங்கி நிற்பான். என்னப்பா சந்தானம் என்ன வேணும் அப்படிம்பாங்க. இல்லை முதலாளி, அவனே சொல்லுவான், முதலாளிக்கே தெரிஞ்சிடும். என்ன தம்பி தங்கைகளுக்கு ஃபீஸ் கட்டணுமா? ஆமாம் முதலாளிங்காட்டியும். சரி இந்தா வவுச்சரில் ஐநூறுரூவா எழுதியிருக்கேன், நீ போய் வாங்கிக்கோ அப்படிமா. அப்புறம் நீ எப்படி முதலாளி நான் கேட்காமையே ஹெல்ப் பண்ணுறீங்காட்டி, இல்லை நீ சின்ன வயசுலேருந்து உனக்காக நீ எதுவுமே கேட்டுக்கிறது இல்லை, தம்பிக்கு தானே கேட்குற, நீ நல்லா வருவ போன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிடுவார். பாதி காசு தான் பெரட்ட முடியும், இன்னும் மீதி காசு பெரட்ட முடியாது. இன்னொரு பக்கம் போவான். இதுக்கு முன்னாடியே சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு ஃப்ரெண்ட் இருப்பான், அழகப்பன் அப்படின்ட்டு. இவன் வேலை செய்கிற இடத்துலேயே அவனும் இருப்பான். பெருசாகிடுவாங்களா, அழகப்பனா சோன் அடிச்சிருப்பார். அழகு அழகப்பன் வீட்டுக்கு போவான், அழகப்பன் எதை எழுதிட்டு இருப்பார். போயிட்டு போயிட்டு உள்ளே போயிட்டு ச தயக்கத்தோடையே போயிட்டு தயக்கத்தோடையே வெளியே வருவான். என்ன சந்தானம் வந்தோடனே போகிற அப்படின்னு கேட்பார். இல்லை கேளு, என்ன காசு வேணுமா? ஆமாம் தம்பிக்கு ஃபீஸ் கட்டணும். சரி என்ன தரவான்னு சொல்லி கொடுப்பான். இவன் கேட்பான், அழகு நான் கொடுக்குற காசுலாம் நீ எழுதி வைக்கிறியா அப்பப்போ அப்படின்னு கேட்டி, எவ்வளோ கொடுத்துருக்கேன்னு எழுதி வச்சுருக்கேன்னு கேட்பான். ஸோ ஸோ திருப்பி கேட்பான், நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன்னு உனக்கு தெரியுமா? பத்து இருபது வருஷமாக நண்பர்களாக பழகிறோம், இதில் என்ன கணக்கு வேண்டியது இருக்குது? எனக்கு நான் கேட்குறப்ப நீ தா, நீ கேட்குறப்ப நான் கொடுக்குறேன், இல்லாட்டி உன்ன மாதிரி நானும் இல்லைன்னு சொல்லிடுறேன் அப்படிமா. இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை நிறையா தளபதி நாடோடிகள் அப்படிங்கிறாங்க. இந்த படத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் பயங்கரமாக இருக்கும் ரஜினிக்கு சோக்கும். முடிச்சு போய் ஃபீஸ் கட்டிடுவான். ஃபீஸ் கட்டி முடித்த பிறகு இந்த இன்பிட்வீன் வந்து ஆஃபீஸில் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான் சந்தானம். ரஜினி லவ் பண்ணுவார். லவ் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அவனுக்கு பிடிக்கும், மியூச்சுவலாக தான் லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த பொண்ணு போய் அவங்க அப்பாட்ட சொல்லும், இப்படி சந்தானத்தை நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும். அவங்க அப்பா சொல்லுவான், சந்தானம் நல்ல பையன்தான், ஆனால் அவன் குடும்ப சூழ்நிலை யோசிச்சுப்பார். ஆல்ரெடி வந்து ரெண்டு தம்பி இருக்கான், ஒரு தங்கச்சி இருக்காங்க, எல்லா பக்கம் கடன் வாங்கிட்டு இருக்கிறான். நாளைக்கு அந்த வீட்டுக்கு போய் உன்னால் வாழ முடியுமா? வசதியாக வாழ முடியுமா? உன்னோட தேவையெல்லாம் அவனை அவனால் பூர்த்தி பண்ண முடியுமா சொல்லுங்காட்டியும். அது முன்னாடி பாட்டில் வரும், அந்த கண்மணியே காதல் என்பது கற்பனையோன்னு ஒரு பாட்டு வரும், செம பாட்டு. நான் லவ் பண்ணிட்டு அவங்க அப்பா சொல்லிடுவான். எல்லா படத்தை போலவே காதலி வந்து சந்தா ரஜினி நிராகரி நிராகரிச்சிருவாள். ஒரு ரெக்ஸில் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப தான் அந்த பாட்டு வரும். கரெக்டாக அந்த பாட்டு மியூசிக் வரப்போ மாப்பிள்ளையும் பொண்ணு ஜோடியாக போகும். தன்னோட லவ்வர் வந்து இன்னொருத்தவங்க பார்க்குறப்ப ரஜினி ஒரு ஒரு மாதிரியே போஸ்ட் கொடுத்து அப்படி நிற்பா, கரண்ட்டுக்கு மொத்தம் சாஞ்சு செமையாக இருக்கும் அந்த சீன்லாம். நிறைய போயிட்டுருக்கும். போயிட்டுருக்கிறப்ப தங்கச்சி வந்து காலேஜ் முடிச்சிடுவா. காலேஜ் முடிச்ச கையோட ஒரு பையனை லவ் பண்ண ஆரம்பிச்சிடுவா. ஃபஸ்ட்டு எதை போய் கண்டுபிடிச்சி ரஜினி கண்டுபிடிச்சி லேட்டாக வருவான். லேட்டாக வரப்போ எங்கே போயிட்டு வந்தாங்கன்னு காலேஜ் போயிட்டு வருவா அப்படி சார் பலாருன்னு அரைஞ்சு உண்மையை சொல்லுங்காட்டி, ஆமாம் நான் லவ் பண்ணுறேன் அப்படி ஃபஸ்ட்டு ஆத்திரப்படுவான். அப்புறம் போய் மறுபடியும் சோ மறுபடியும் மறுபடியும் ஏதோ பிரச்சனை நண்பன்ட்ட தான் போய் நிற்பான். நண்பன்ட்ட போய் சொல்லுவான், ஏய் லவ் பண்ணுற பொண்ணை கல்யாணம் பண்ணிவிடு அப்படின்னு காட்டி வீட்டில் கூப்பிட்டு பேசி அவங்க கேட்கவே மாட்டாங்க, வரதட்சணை இவ்வளோ போடு அவ்வளோ போடுன்னு கேட்கவே மாட்டாங்க. ஆனால் மாமி அதுக்கு முன்னாடி ரஜினி சொல்லிடுவான், என் பொண்ணுக்கு அந்த தங்கச்சிக்கு ரெண்டு பவுன் போடுறேன் மூணு பவுன் போடுறேன், மாப்பிள்ளைக்கு அது வாங்கி தரேன் இது வாங்கி தரேன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவான். அப்புறம் தம்பி கேட்பான், மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எதுவும் கேட்கலன்னு சொல்கிறான், நீயே நீயே வாங்கி கொடுக்குற அப்படின்னு கேட்பான். மாப்பிள்ளை கேட்கலடா, அம்மா கேட்குறாங்களா, அதுக்கு என்னடா பண்ணுவேன், போகிற இடத்துல தங்கச்சி நல்லா வேலை வேண்டாமா, அதனால தான் சொன்னேன். மறுபடியும் போய் அதே மாதிரி போய் ஓனர்கிட்ட கேட்பான், ஓனர் கொஞ்சம் கொடுப்பாரு. சோட்டு போய் நிற்பான், நண்பன் அழகப்பன்ட்ட போய் நிற்பான், அவன் கொஞ்சம் கொடுப்பான். எல்லாம் தேத்திடுவானுங்க நகைக்கு எல்லாம் தேத்தி ஒரு ஐயாயிரரூவா துண்டு விழுகும். இந்த ஐயாயிரரூவா என்ன பண்ணுறேனே தெரியாது உனக்கு, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்கிறப்ப மறுபடியும் நாயுடு கூட வேலை செய்வார்ல சுருளிராஜன் சொல்லுவாள், ஏய் சந்தானம் உனக்கு நீ உன் கஷ்டத்துக்கு ஒரு ஐடியா சொல்கிறவான்னு. அட போங்க நாயுடு சார் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நிஜமான தான்டா வாடான்னு சொல்லாடி, எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி இருக்குது, நான் பொண்ணு இருக்குது, நல்ல பொண்ணு, நீ கல்யாணம் பண்ணினா ஐயாயிரரூவா தரேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லுவான். அப்படியா அப்படின்னு சொல்லி நான் இப்போ இப்போயே ஏற்பாடு பண்ணுங்கள் பாருங்க, கல்யாணத்துக்கு மா பொண்ணு யாருன்னு தெரியாது, பொண்ணு மூஞ்சியும் பார்க்கல, இப்போயே ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்றோம். சரின்னு சொல்லிட்டு விட்டு இந்த சரின்னு சொல்லிட்டு போயிடுவான், பொண்ணை ஏற்பாடு பண்ணிடுவானுங்க. அப்புறம் அப்போ பொன் நீங்கள் கல்யாணம் நடக்கிறப்ப ரஜினியோட ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னா ஒரு அன்செட்டில்டாகவே இருப்பான். இப்படி மடிச்சு விட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு, ஏன்னா அவனுக்கு தேவை ஐயாயிரரூவா, தங்கச்சி கல்யாணத்துக்கு ஐயாயிரரூவா வேணும், அதுக்கு தான் அந்த கல்யாணத்துக்கே ஒத்துருப்பான். கேட்டே இருப்பான். கரெக்டாக கம்மி இந்த நாயுடு வரமாட்டான் கல்யாணத்துக்கு, அந்த ஐயாயிரம் வாங்கி தர சொல்ல நாயுடு வரமாட்டான், கல்யாணத்துக்கே வரமாட்டான். கரெக்டாக கல்யாணத்தை வந்து யார்கிட்டையும் கேட்பான், என்ன சோக்கிட்ட தான் கேட்பான்னு நினைக்கிறேன், நான் ஐயாயிரரூவா காசு இல்லை என்ன பண்ணுறது, முதல்ல தாலி கட்ட அப்புறம் வந்துடுன்னு சொல்லிட்டு ஸோ தாலி கட்டிடுவான். தாலி கட்டிட்டு முதலிரவு நடக்கும். பொண்டாட்டிக்கு ஜெயலட்சுமி படாப்பட் ஜெயலட்சுமி நடிச்சு சூப்பராக நடிச்சிருப்பாங்க. ரஜினி கூட ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பான், உனக்கு பிடிச்ச உனக்கு பேர் யார், உனக்கு பிடிச்ச பேர் யாருன்னு கேட்டிங்க பாலச்சந்தர் கேட்டிருப்பாரு, ஜெயலட்சுமி சொல்லியிருப்பான் அவன். ஜெயலட்சுமி எனக்கு பிடிக்கும் அப்படிமா. முள்ளு மலருமா அவங்க நடிச்சிருப்பாங்க. முதலிரவுல வந்து ஒய்ஃப் உள்ள வருவா, வந்துட்டு கொடுத்து அனுப்பிச்சாங்களா அப்படின்னு கேட்பா. என்ன கொடுத்து அனுப்பிச்சாங்க அப்படின்னு கேட்பா, இன்னும் தெரியாத மாதிரி. என்ன கொடுத்து அனுப்பிச்சாங்களா, ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா கொடுக்குறேன்னு சொன்னாங்களே, இல்லை எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படிம்பா. போய் பாலையெல்லாம் எட்டி வச்சுட்டு, ஃப்ரூட்ஸை எட்டி உதச்சிட்டு, பழத்தையெல்லாம் எட்டி வச்சுட்டு, என்ன என்னை ஏமாற்ற பார்க்குறீங்களா, இல்லை அப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லுவாள். இல்லை இல்லை ஏமாற்ற தெரியாதவங்க கூட என் நெத்தி பார்த்தா இழிச்ச வாயின்னு எழுதி ஒட்டியிருக்குல்ல, அதனால் என்னை ஏமாற்ற தான் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கீழே தட்டி விட்டு கண்டபடி திட்டிட்டு மறுபடியும் சோ வீட்டுக்கு தான் போவான். சோ வீட்டுக்கு போய் இப்படி ஏமாற்றிட்டாங்கடா என்ன. ஃபஸ்ட்டு அவன் போவான் நாயுடு வீட்டுக்கு போய் துண்டை பிடிச்சி கேட்பான், இல்லைப்பா கேட்டேன் தரலைன்னு சொல்லிட்டாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீ எல்லாம் ஒரு மனுஷன் சொல்லி திட்டிட்டு சோ வீட்டுக்கு தான் போவான். மறுபடியும் சோ வீட்டுக்கு போயிட்டு சோ அட்வைஸ் பண்ணுவான், சந்தானம் ஆறு வயசுலேருந்து எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கை இது வரைக்கும் வாழ்ந்துட்டேன், இதெல்லாம் ஒரு ஐயாயிரரூவா ஒரு ஒரு விஷயமா உனக்கு, அது இல்லாத கல்யாணமான முதல் ராத்திரி அன்றைக்கே உன் ஒய்ஃப்ட்ட இப்படி நடந்துட்டு வந்திருக்கு, முதல்ல அவட்ட சாரி கேளு, அந்த பொண்ணுக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி மறுபடியும் சோதம் அனுப்பிச்சிருப்பான். மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு என்னை மன்னிச்சிரு, கோவத்தில் ஏதோ பண்ணிக்கிட்டேன், ஏன்னா என் தங்கச்சி கல்யாணத்தை நான் ஒத்துக்கிட்டேன், அதை வச்சு தான் நான் கல்யாணம் பண்ணணும், சரி பரவாயில்ல பார்த்துக்கன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து கையில் இருக்கிற வளையல் காதில் இருக்கிற தோடெலாம் கழட்டி இருந்தால் கொடுப்பாங்க, இதை வச்சுக்கோங்க அப்படின்னு காட்டியும் இல்லை இல்லை அப்படி இல்லை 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 எங்கள் அப்பா என்ன நல்லா தான் வளர்த்துருக்காரு, என்ன தெரியல, எங்கள் அப்பாவுக்கு இது எனக்கு எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் இதை பற்றி எதுவுமே தெரியாது, என்னை மன்னிச்சிருங்காட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவன் தங்கச்சி கல்யாணம் நடத்தும், ஏதோ நடத்திடும், எல்லாத்தையும் முடிச்சு நடத்திடும். தங்கச்சி கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே அனுப்புவான் காரில். இவன் அழுதுட்டுருப்பான் இவன் அழுதுட்டுருப்பான். அதுக்கு முன்னாடி வந்து அவள் லேட்டாக தூங்கிட்டு லேட்டாக கல்யாணம் கல்யாணம் இதுக்கப்புறம் தானே அவன் தங்கச்சி கல்யாணம் நடக்கும். எல்லா அண்ணி எல்லாமே பகைச்சிப்பாங்க. போய் வந்து தங்கச்சி எழுப்புவான் நேரமாக போய், அவள் கண்டபடி திட்டுவா, ஏதோ சொல்லுவாள், சனியன்னு சொல்லி ஏதோ திட்டுவா. ஒன்றும் இல்லாத வந்து என்ன என்ன வந்து எழுப்புதா அப்படின்னு சொல்லி ரஜினி பொண்டாட்டி திட்டுவா. தங்கச்சிக்கு இவனுக்கு ஆகாது. அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்கும். தங்கச்சி வந்து கல்யாணம் ஆகி போவா. போகிறப்ப ரஜினி அழுவான். ரஜினி அழுதுட்டு இப்படி வந்துட்டு ஒரு மாதிரி வந்து உள்ளே வருவான். உடனே வந்து ஒய்ஃப் சொல்லுவாள், என்னங்க இந்த மாதிரி அண்ணா கிடச்சா நான் தலையில் தூக்கி வச்சுட்டு இருப்பேன், ஆனால் தங்கச்சி வந்து இப்படி போகிறாளே, என்னை யாரும் தலையில் தூக்கி வச்சு ஆட வேண்டாம், என்னை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்கச்சி அப்பயும் விட்டு தர மாட்டான் அவன். மனைவி சொன்னாலும் தங்கச்சி நான் விட்டு தர மாட்டான். இன் பிட்வீன் வந்து தம்பி வந்து பாஸ் பண்ணிடுவான். தம்பி first B A first class pass பண்ணிவிட்டு வந்து சொல்லுவான், வேலை கிடைக்காது, பாஸ் பண்ணிடுவான், ஸ்வீட் கொடுப்பான், வேலையும் கிடைக்காது. ரெண்டு பேருக்கும் ட்ரை பண்ணுவான், வேலை கிடைக்காது. அவன் போய் ரஜினி வந்து அவங்க ஓனர்கிட்ட போய் கேட்பான், இப்படி தம்பி வந்து ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பாஸ் பண்ணிட்டான், வேலை ஏதாவது தருவீங்களாங்காட்டியும் சரி வந்து செய்ய சொல்லு அப்படிமா அவன் போய் சொல்லுவான். ஏன் பிரிண்டிங் ஆஃபீஸில் வேலை இருக்குடா, நீ வந்து சேரு அப்படிம்பா. இல்லைண்ணே என்னால் வர முடியாது. ஏன்னாங்காட்டியும் இல்லைண்ணே நீ நீ எட்டாவது கூட படிக்காத, நீ வந்து ஆறாவது கூட படிக்காத, நீ வந்து தொள்ளாயிரரூவா சம்பளத்தில் அங்கே வேலை செய்கிறப்ப உனக்கு கீழே வந்து ஐநூறுரூவா சம்பளத்துக்கு என்னால் வேலை செய்ய முடியாது, மன்னிச்சிருந்தேன் அப்படிம்பா. சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுருவான். விட்டுட்டு இன்பிட்வீனில் வந்து வேலை கிடச்சிரும். இவன் வந்து வேலை கிடச்ச வேலை கிடச்சிரும், அவன் தம்பிக்கு வேலை கிடச்சிரும். வேலை கிடச்சி அந்த சந்தோஷமான செய்தியை சொல்ல வருவான் ரஜினிக்கிட்ட. வந்து அண்ணா வேலை கிடச்சிருச்சுன்னு அப்படிமா. ரஜினி வந்தப்போ துணி தைச்சிட்டு இருப்பான். அந்த சீன் செம சீனு, துணி தைச்சிட்டு இருப்பான். அண்ணா வேலை கிடச்சிருச்சுண்ணே, மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் அப்படிமா. ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் ரொம்ப சந் ரொம்ப சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருப்பான். சொல்கிறப்ப அவன் சொல்லுவான், பரவாயில்ல பார்த்தீங்கண்ணே, உன் பேச்சை கேட்டிருந்தா அங்கே தான் வந்து நான் சேர்ந்து ஐநூறுரூவா சம்பளத்துக்கு வேலை செஞ்சுருக்கேன் சொல்ல சொல்ல கரெக்டாக ரஜினி வந்து இந்த ஊசி ஊசி இருக்குல்ல, ஊசி எடுத்து கையில் குத்திப்பான். குத்தி காட்டுற மாதிரி அந்த சீனை அப்படியே காட்சி காட்சிப்படுத்தியிருப்பார் டேரக்டர். அப்படி ரத்தம் வந்துட்டு வருமா, அப்பயே ஒரு மாதிரி இருக்கும் அவனுக்கு ரஜினிக்கு. சரின்னு சொல்லிட்டு இப்படியே போய் நாள் போக போக ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் வரும்ல சொல்லிகிட்டு இருப்பான். ச பொண்டாட்டி சொல்லிகிட்டு இருப்பான், நீ ரகு வந்தோடனையும் காசை வாங்கி எல்லா கடன்காரனையும் கடனை அடைச்சிடணும் லட்சுமி அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பான். சொல்ல சொல்ல வருவான். ஃபஸ்ட்டு மா ஒன்றாந்தேதி அதுக்கும் தம்பி வரதான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பான். ஒன்றாந்து ஒன்றாந்தேதி சம்பளத்தை தான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பான். வந்தோடனையும் அண்ணா அப்படிம்பான், வாடா ரகு உனக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல சொல்ல வாட்ச் அப்படி நீட்டுவான். நீட்டி என்ன வாட்ச் நல்லா இருக்காதுண்ணே அப்படிம்பா, நல்லா இருக்கானே அப்படிம்பான். ரஜினி மூஞ்சி இருக்காது, நல்லா இருக்கானே அப்படிம்பான். ரொம்ப நாளாக எனக்கு ஆசைண்ணே இந்த வாட்ச் வாங்கணும்னு, ரொம்ப நாளாக ஆசைண்ணே புது துணி போடணுன்னு. சட்டை ஃபேன்லாம் அவனே வாங்கிப்பான். வாங்கிட்டு சம்பளத்தை வேணாலும் கேட்க முடியாது, இது செலவாயிடுச்சுன்னு தெரியுமே, ரொம்ப ஏமாற்றமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி அதுக்கு இன்பிட்வீனில் வந்து அங்கே கடன்காரன் வந்து கழுத்து நெரிக்க ஆரம்பிப்பான். வேலையை விட்டு வர வர சந்தானம் காசுங்க காசுங்கன்னு ரஜினி பிடிச்சி சாவடிக்க ஆரம்பிப்பாங்க.
இப்படியே போயிட்டுருக்கும். போயிட்டுருக்கல வந்து அது இன்பிட்வீனில் வந்து அழகப்பன் சொல்கிறேன் ரஜினியோட ஃப்ரெண்டு, அடிக்கடி இப்போ அவனுக்கு கஷ்டம் காலத்தில் அவன் வீட்டுக்கு வருவான். சந்தானம் ஏதோ அவனுக்கு ஏதாவது கஷ்ட காலம் காசு கேட்க வருவான். ச சந்தானம் ரஜினி கொடுப்பான். அடுத்த டைம் வரப்போ தம்பிக்கிட்ட வாங்கி கொடுப்பான். ரகு ஒரு ஐநூறுரூவா கொடுறா, சா அழகப்பன் வந்திருக்காங்கன்னு அவன் கொடுப்பான். இப்படியே போயிட்டுருக்கும். மூணாவது டைமு ரஜினி இல்லாத வருவான். லட்சுமி இருப்பாள், ரஜினியோட ஒய்ஃபு தங்க தம்பி மட்டும் இருப்பாங்க. சந்தானம் இல்லை அப்படின்னு வந்து கேட்பான். அவர் வேலைக்கு போயிட்டார். நீங்கள் எதுக்கு வரணும்னு எனக்கு தெரியாதா, இந்தாங்க கொஞ்சம் காசு கொடுத்துட்டு, ஏன் அப்படி இருக்கீங்க, எங்கள் அண்ணனே எவ்வளோ கஷ்டப்படுறாரு, இந்த கஷ்டத்தில் உங்களுக்கெல்லாம் காசு தரணுமா, நிலைமையை புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சிடுவான். திட்டி அனுப்பிச்சிட்டு அப்புறம் சோ அதுக்கப்புறம் வீட்டுக்கே வரமாட்டான். இவன் ரெண்டும் பார்த்துக்கவே மாட்டானுங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்து சோ வந்து கால் டாக்ஸி ரிக்ஷாவில் போயிட்டுருப்பார். ரஜினி பார்த்துருவான். பார்த்துட்டு அழகு என்னடா வீட்டு பக்கமே வரதில்ல, ஏன் அவன் என்னாச்சு உடம்பு காய்ச்சல் வச்சு குள்ளெல்லாம் போட்டு ஒரு மாதிரி இருப்பான், உடம்பு சரியாமல் இருப்பான். ஏன் என்கிட்ட கேட்க மாட்டியா, என்கிட்ட கேட்கறதுக்கு என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்பான். இல்லைடா வீட்டுக்கு வந்தேன் அப்படிமா. வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி ஏதாவது சொன்னாளா அப்படிமா. உன் பொண்டாட்டி தங்கண்டா கோல்டுரா அப்படிமா. ஏ ரகு ஏதாவது சொன்னானா, அவன் கிடக்கிறான் சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிடும் தம்பி தான் சொல்லியிருப்பான்னு சொல்லிட்டு கேட்டை வேகமாக எட்டி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வருவான். செம சீன் அது. வீட்டுக்குள்ளே வந்தோடனையும் ரகு எங்கே அப்படின்னு கேட்பான். வந்துடுவான். அழகப்பனை திட்டினையாடா அப்படிமா. ஆமாம் திட்டினேன், அவள் எவ்வளோ உதவி எனக்கு செஞ்சுருக்கான்னு உனக்கு தெரியுமாடா அப்படிமா. அதுக்கு அது எனக்கு எப்படி தெரியும்? ஆமாம் தெரியாதுன்னா வாயை மூடிட்டு இருக்கணும். பிஏ படிச்சிட்டேன், ஆயிரத்தி ஐநூறுவா சம்பளம் வாங்கணும்னு சொல்லி யாரும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது அப்படிமா. யாரும் நீங்கள் எடுத்தெறிஞ்சு பேசலை அப்படிமா. அப்படியா, ஏன்டா இவ்வளோ சம்பளம் வாங்குறியே, ஒரு நாளாவது அண்ணன் இந்தானே காசு, என்னென்ன கஷ்டப்படுற காசு கொடுக்கணும்னு கேட்டிருப்பியாடா அப்படின்னு கேட்பான். நீ கேட்கல நான் கொடுக்கல அப்படிமா. நீ கேட்டால் நான் படிக்க வச்சேன், நீ கேட்டால் உனக்கு காலேஜ் படிக்க வச்சேன், நீ கேட்ட ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். இப்படி சொல்ல சொல்ல யார் உனக்கு நான் சொல்கிறதுக்கு நான் செஞ்சதுக்கு கணக்கு பார்க்க வேண்டாம், நீங்கள் செஞ்சதெல்லாம் நான் நோட் எழுதி வச்சுருக்கேன், வட்டி மூலமாக தரேன் வாங்கிக்கோன்னு சொல்லி கிளம்பிடுவான். ஆறு வயசுல நான் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கேன்னு சொல்லி சொல்ல சொல்ல அவன் கிளம்பிடுவான். கிளம்பி ரகு போகாத போகாதம்பா பொண்டாட்டி சொல்லுவா. உடனே வந்து எல்லோரும் வந்து வழக்கம் போல் பொண்டாட்டி தான் திட்டுவாங்க. எங்கள் அண்ணன் நல்லா தான் இருந்தார், நீங்கள் வந்த பிறகு தான் எங்கள் அண்ணன் இப்படி ஆகிட்டார், எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி விட்டு வெளியே வீட்டை விட்டு வெளியே போயிடுவான். வீடு மறுபடியும் வறுமையில் வறுமையில் இருக்கும். இன்பிட்வீனில் வந்து தங்கச்சி குழந்த பிறந்துடும். குழந்தைய பார்க்க ரஜினியும் ஒய்ஃபும் போவாங்க. போய் பழம் பொம்மையெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. பார்த்து முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் இருப்பாங்க, கிளம்பிடுவாங்க. கரெக்டாக வாசல்ட்டு வரப்போ அவன் தங்கச்சி எடி எடுத்தறிவா, குழந்த குழந்தைய பார்க்கறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கான் பாருன்னு சொல்லி அவன் முன்னாடியே எடுத்தறிவா. ஒரு மாதிரியாக வந்துடுவான், அவமானப்படுத்திட்டான்னு வந்துடுவான். ரொம்ப வறுமை அதிகமாகிட்டே இருக்கும். சின்ன தம்பி இருக்கான். சின்ன கடைசி தம்பி வந்து கடைசியில் கடைசி தம்பியும் நான் கிளம்புறேன்னு பையன் தூக்கிட்டு அவங்க அண்ணன் அவங்க அண்ணன்கிட்ட போயிடுவான். வீட்டில் வந்து இப்போதைக்கு வந்து இவ இவன் லட்சுமி குழந்தைங்க, குழந்த ஒரு குழந்த இருக்கும், மூணு பேர் தான் இருப்பாங்க. ஒவ்வொரு கஷ்டம் அதிகமாக அதிகமாக ஒவ்வொரு பொருளை விற்க ஆரம்பிச்சிருவான். வீட்டில் ஒன்றுமே இருக்காது. கடைசியில் கடைசியில் ஒன்றுமே இருக்காது. கடைசியில் அவங்க அந்த ஓனர் இருப்பார்ல, ப்ரெஸ் ஓனர், அவர் வந்து ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி வந்துடும். பக்கவாதம் வந்து அவரு தான் தங்க அவன் பையன் வந்துடுவான் ஓனராக. இந்த நாயுடு வந்து சொல்லிகிட்டு இருப்பான், எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவான். என்ன இவ்வளோ கடன் இருக்குது, யார் இது சந்தானங்கிறது, அவர் என்ன இங்கே ஒர்க்கரா இல்லை பார்ட்னரா, இவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்காரு அப்படின்னு அவர் வர சொல்லு அப்படிம்பா. சந்தானம் ரஜினி போவான். ரஜினி போனோடனையுமே, என்ன சந்தானம் இவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்கிற, இதெல்லாம் எப்போ கட்ட போகிறேன், நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறேங்க அப்படிம்பா. எங்கள் அப்பா மாதிரி என்னால் இதை தர்மத்துக்கு நடத்த முடியாது, இதை கட்டிட்டு வந்து வேலைக்கு சேர்ந்துக்கோப்பா, இல்லாட்டி கொடுத்துட்டு நீ வேலை செய்யும்பா, இவனால் கொடுக்க முடியாது. சரி நீ ஒரு நாள் வேலை செஞ்சதுக்கு நான் சர்வீஸை கழிச்சிட்டு மைனஸ் பண்ணிடுறேன், நீ வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்றோம். அவன் மொத முதலாளிகிட்ட போவான். முதலாளிகிட்ட போய் அவன் பேச முடியாத அவரால், நீ நல்லா இருந்தா ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுவான். அந்த முதலாளி ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார். சின்ன வயசுலேருந்தே ரெண்டு பேரும் எனக்கு ஹெல்ப் பண்ணாத அந்த முதலாளி ஒன்று, சோ ஒன்று, நண்பன் முதலாளி ரெண்டு பேரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வீட்டில் ஒவ்வொரு பாத்திரமாக விற்று விற்று சாப்பிட்ருப்பான். இதற்கிடையில் வந்து அவன் தம்பி வந்து கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துடுவான். கல்யாணத்துக்கு கூட கூப்பிட மாட்டான், பொண்டாட்டி கூப்பிட்டு வருவான். இவன் அப்போ தான் ஏதோ சாப்பிட்ருப்பான். சாப்பிட்ருக்கிறப்ப அண்ணா நல்லா இருக்கீங்களான்னு உள்ளே வருவான். எப்பயும் இல்லாதவன் வருவான். அதுக்கு முன்னாடியே வந்து லெட்டர் எழுதுவான். என் பொண்டாட்டி சொல்லி லெட்டர் எழுத சொல்லுவான். பொண்டாட்டி வந்து ரஜினிகிட்ட சொல்லுவான், நீ லெட்டர் எழுது தம்பிக்கு நல்லா இருக்கான்ல, அவன்கிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்கலாம்ல அப்படின்னு லெட்டர்லாம் எழுதுவான். லெட்டர் போஸ்ட்டில் போகிறப்ப பொண்டாட்டி பார்த்து கிழிச்சு போட்டுருவான். அதனால் அதுக்கப்புறம் வந்து அது கேட்கவும் மாட்டான். அவன் அவன் தம்பி தம்பி பொண்டாட்டி வீட்டுக்கு வருவாங்க. அவன் அதை சாப்பிட்ருப்பான். சாப்பிட்டு வந்து, அண்ணன் நான் சின்ன வயசில் ஃபுட்பால் வாலிபால்லாம் ஸ்போர்ட்ஸ்லாம் வந்து நிறையா இதெல்லாம் வச்சுருப்பேன்ல, அதெல்லாம் எங்கண்ணே அப்படின்னு கேட்பான். அதுக்குள்ளே விற்றுருவானே அவன்லாம். விற்றுட்டு எதுவுமே இருக்காது. இல்லை அது அங்கே தான் இருக்கும் ரகு, நான் கொடுத்துட்றேன். ஏன் நான் பொய் சொல்கிறேன், அதெல்லாம் விற்று சாப்பிட்ற அளவுக்கு உன் நிலமை வந்துருச்சா, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன்னு சொல்லி செக் எடுத்துகிட்டு போகுமா அப்படின்னு சொல்லி செக் எழுதுவான். ரஜினி வேண்டான்றோம். இல்லை நீ கேட்டதே போதும், ரொம்ப thanks, நீ போகலாம் அப்படின்றோம். அவன் போன பிறகு ரஜினியோட ஒய்ஃப் கேட்பா, லட்சுமி கேட்பா, நீங்கள் வந்து அந்த காசை வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற ரஜினி சொல்லுவான். அவன் கேட்ட கேள்வி எனக்கு எப்படி தெரியுமா இருக்கும், பொண்டாட்டி வச்சுட்டு கேட்குறான், நடு ரோட்டில் நிர்வாணமாக வச்சு அடித்த மாதிரி இருக்குது, நீ எப்படி அந்த காசை வாங்குறது, ஏன்னா நீ கூட புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். இதில் வந்து வீட்டு ஓனர் வந்து வீட்டை காலி பண்ண சொல்லிடுவார். நீ வாடகையும் தர மாட்டேங்கிற, வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லி இளையராஜா மியூசிக்கில் போட்டிருப்பான் பாருங்கள், செமையாக போட்டிருப்பார். கரெக்டாக அவன் ரஜினி சொல்லுவான், வீடு காலி பண்ணுறப்ப வண்டி சத்தம் மிச்சம், வீட்டில் பொருளே இருக்காது, வண்டி சத்தம் மிச்சம் அப்படின்னு சொல்லி வீட்டை காலி பண்ணி சேரிக்கு வந்துடுவாங்க. இப்போ சேரிக்கு வந்து ரெண்டாவது பிள்ளை ஆயிரும், ரெண்டு பிள்ளை, ஒரு பையன் ஒரு பொண்ணு ஆயிரும், ரெண்டாவது பொண்ணு ஆயிரும். இதில் வந்து சேரி தான். இதில் வந்து ரஜினியோட ஒய்ஃப் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருப்பா. ஹெல்த் இன்சூரன்ஸ் போட ஆள் வந்திருப்பாங்க. இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் டேர்ம் இன்சூரன்ஸோ செத்தா காசு வர மாதிரி. உடனே ரஜினி கேட்பான், நான் செத்து அந்த காசு உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்பான். இல்லை இல்லை அப்படிலாம் நினச்சி போடல, ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் பேருக்கு போட்டுப்பாள். அப்போ தெரியாது ரஜினிக்கு, அவள் பேருக்கு போட்டுப்பாள். இப்படியே போயிடும். இவன் வந்து அப்போ ப்ரெஸ்ஸில் தான் வேலை செய்வான். இப்போ எழுத ஆரம்பிப்பான் லைட்டாக. அப்போ அது இனிஷியல் டேஸ்லேருந்தே அவன் எழுதுவான், நல்லா எழுதுவான், கதை எழுதுவான். சோ சோட்டு போய் கதை எழுதி காமிப்பான், நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு கதை எழுத ஆரம்பிச்சிடும். கதை எழுத எழுத அது அது ஒரு புத்தகமாகவே வந்துடும். அது கரெக்டாக கரெக்டாக கதை எழுதி கொடுக்குறதா வேலை, எழுத்தாளர் எழுத்தாளர் வேலை செஞ்சிட்ருப்பான். அந்த புத்தகத்தோட பிரதியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டுருப்பான். வள வரும் வழியில் வந்து ஒரு பொண்ணு போயிட்டுருக்கும். அதில் ச தங்க தங்க செயின் போட்டு போயிட்டுருக்கும். அதை வழிமறித்து எல்லாம் பிடுங்கிட்டு போக ட்ரை பண்ணுவாங்க. ரஜினி அந்த சண்டை போட்டு அந்த பொண்ணுகிட்ட காப் காப்பாற்றி அந்த பொண்ணுக்கிட்ட செயினை கொடுப்பான். அந்த பொண்ணு வந்து சொல்லும், புள்ளக்குட்டி புள்ளக்குட்டியோடு நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லும். கரெக்டாக வீட்டுக்கு போயிட்டுருப்பான். வீடு சேரி இல்லையா, ஓலை குடிசை எல்லாம் பற்றி எரியும். பற்றி எரிஞ்சு பொண்டாட்டி வந்து நெருப்பில் செத்துருவாள். அவள் சொல்லிட்டு ரஜினி அழுவான், இப்போ தான் ஒரு புண்ணியவதி வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணா, புள்ளக்குட்டியோடு நல்லா இருப்பேன்னு சொல்லி, பொண்டாட்டி புள்ளக்குட்டியோடு நல்லா இருப்பேன்னு சொல்லி அவள் சொல்லவே இல்லையேன்னு சொல்லிட்டு ரஜினி அழுவான். பொண்டாட்டி செத்துருவா. இதில் தான் நிறைய கதை எழுதுவான். கதை எழுதி கதை எழுதி பெரிய ஆளாயிடுவான். பசங்களும் பசங்க பொண்ணுங்களும் வளர ஆரம்பிச்சிடும். நிறைய கதை எழுதி ஃபேமஸான ரைட்டராக மாறிடுவான். தமிழ் இலக்கிய இலக்கிய இலக்கியத்திலேருந்து ஒரு அக்கா சாகித்ய அகாடமி விருது மாதிரி ஏதோ ஒரு விருது தராங்க, நீ வந்து கலந்துக்கணும் அப்படிம்பான். அது எந்த ரியாக்ஷன் ரஜினி மூஞ்சில் இருக்காது. அப்படியா சரி அப்படிம்பான். பெரிய ஆளாயிருவான். பசங்களை வந்து ஃபாரினுக்கு அடித்து அனுப்பிச்சு படிக்க வைப்பான். அப்போ எல்லாமே வருவாங்க. அவன் தங் தம்பி தங்கச்சி தம்பி ரெண்டு தம்பி ரெண்டு தங்கச்சி எல்லாமே வருவாங்க. அன்றைக்கி உசா உசா என்ன சொல்கிறது, எங்கள் அண்ணன் இல்லை அப்படின்னு அவமானப்படுத்துறவங்க எல்லாருமே இப்போ இவங்க தான் என் அண்ணன், என்னோடய அண்ணன் அப்படின்னு சொல்லி எல்லாம் நெஞ்சு மேலே வச்சு சாஞ்சிட்டு இருப்பாங்க. ரஜினி வயசான மாதிரி வெள்ளை தாடியில் வச்சு இப்படி பார்த்துட்டு இருப்பான். அவன் என்னதான் இருந்தாலும் அவனுக்கு அவன் கூட வந்து இவ்வளோ நாளாக இருந்து கஷ்டப்பட்டு அவன் நல்லா நல்லா இருக்குன்னு நினச்ச ஜீவன் யார், அவன் பொண்டாட்டி தான். அவன் இல்லையே அப்படின்னு சொல்லி மனசு ஏறும். அதுக்குள்ளே ஒரு டயலாக் வரும். ரஜினி நினச்சி பார்த்துட்டு இருப்பான். அவன் தம்பி ஒரு பக்கம் தோளில் செய்வான், தங்கச்சி ஒரு பக்கம் தோளில் செய்வான். அப்போ ஒரு டயலாக் வரும், உதவி செய்தவன் உயர்ந்த இடத்தில் இருந்தால்தான் உதவி பெற்றவன் அதை உயர்வாக கருதினான். இப்போ வந்து அவன் உயர்ந்த இடத்துல இருக்கிறான், அதனால் இவங்க வந்து எல்லாம் வராங்க, அப்போ யார் வந்தா அவனுக்கு அப்படின்னு ஒரு டயலாக் அப்போ வரும். செம்ம டயலாக். இவன் வந்து அந்த ஒரு சேரில் உக்காந்துட்டு நைட்டு ஒரு ஈவினிங் டைமில் லட்சுமி அவன் ஒய்ஃபோட ஃபோட்டோ போட்டு அப்படியே ஆடிக்கிட்டே இருப்பான். இவ்வளோ பணக்காரனாகி இதெல்லாம் இதெல்லாம் அனுபவிக்க அவன் பொண்டாட்டி அவன் கூட இல்லை, அவனுக்கு அதான் வருத்தமே. அந்த ஃபோட்டோ பார்த்து ஆடிக்கிட்டே இருக்கிறதுக்கு அந்த கைத்தடி கீழே விழுகும். ரஜினி அப்படியே இறந்துருவான். படம் வந்து இதோட முடியுது. அந்த படம் வந்து ரஜினி ஒவ்வொரு இடத்துலையும் கலங்கி நிற்கிற இடத்துல இளையராஜா மியூசிக் போட்டிருப்பார். ரஜினி நடிப்பாகட்டும் செம்மையாக நடிச்சிருப்பான் ரஜினி. உண்மையிலுமே ரஜினி வந்து எல்லாமே சொல்கிறாங்கள்ல ஸ்டைலு தான் அப்படின்னு. இந்த படத்தை இந்த படத்தை பார்த்தா தான் தெரியும். பாரதிராஜா அவர் மேடையில் சொல்லியிருப்பார், ஆறிலிருந்து அறுபது வரையும் ஒரு படம் போதும் ரஜி ரஜினி வந்து எவ்வளோ பெரிய குணச்சித்திர நடிகன் என்று சொல்வதற்கு அப்படின்னு. உண்மை அந்த படம். எனக்கு பாஷா எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு இந்த படம் பிடிக்கும். எப்போ டிவியில் போட்டாலும் பாஷாவை போய் பார்க்குற அதே புத்துணர்ச்சியோட இந்த படத்தையும் போய் பார்ப்பேன். இந்த படத்தை நீங்கள் போய் கண்டிப்பாக பார்க்கணும். ஒரு ஃபேமிலி ட்ராமா தான், படம் நல்லாயிருக்கும். அது திரைக்கதையாகவே நல்லா கொண்டு போயிருப்பாங்க, எங்கேயுமே சலிப்பு தட்டாது. ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்த எல்லாத்துக்குமே அந்த கடப்பு கதை பிடிக்கும். அப்பா இல்லாத வந்தவங்களுக்கு, வாழ்க்கையில் சாதிக்கிறவங்களுக்கு, சுயநலமாக யோசி அப்பப்போ யோசிக்கிறப்ப இந்த படத்தை பார்க்கணும். சுயநலமாக சுயநலமாக எல்லோரும் யோசிப்போம், எல்லா இடத்துலையும் சுயநலமாக யோசிப்போம். அப்போ இந்த படத்தை போய் பார்க்கணும்.
அந்த படத்தில் அந்த ரஜினியோட ஓனர் சொல்லுவார், கடவுள் ஒருத்தன் வந்து தொடர்ந்து கஷ்டத்தை கொடுக்குறான்னா அவன் உயர்வான இடத்துக்கு கொண்டு போகிறான்னு அர்த்தம் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். படத்தில் டைலாக் ஆகட்டும், கா அந்த காட்சி அமைப்பாகட்டும், ரஜினி படத்தில் ஃபஸ்ட் ஷாட்லேருந்து கடைசி ஷாட் வரைக்கும் அன்செட்டில்டாகவே இருப்பான். அவனுக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். கல்யாணத்தில் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான். இந்த ஆறிலிருந்து அறுபது வரை வந்து படத்தை நீங்கள் போய் பாருங்கள். உண்மையிலுமே இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். நன்றி, வணக்கம்.